ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்களானால் இதை மற்றவர்களுக்கும் நீங்கள் அனுப்பி கொடுக்கும்படி கேட்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை எல்லா உள்ளங்களிலும் இடங்களிலும் விதைக்கப்படுவதற்கு நீங்களும் நானும் ஒரு காரணமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம் இப்படி சொல்லுகிறது: ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாயிருக்கிறீர்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. You are so special in the hands of God, in the sight of God. We are so special. நாம் எல்லாரும் தேவனுடைய கரத்திலும் கர்த்தருடைய பார்வையிலும் விசேஷித்தவர்களாய் இருக்கிறோம். கர்த்தர் நம்மை விசேஷமானவர்களாய் ஆண்டவர் படைத்திருக்கிறார். நம்மை அப்படிதான் தேவன் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். அடைக்கலான் குருவி அற்பமாய் எண்ணப்பட்ட ஒரு குருவி. அதற்கு விலை என்பது அதற்கு கொடுக்கப்படவே இல்லை. அது பாடினால் யாரும் கேட்க முடியாது. அது கத்துனாலும் அதை யாரும் விரும்பி கேட்க மாட்டாங்க. அதனுடைய சிறகுல ஒரு அழகு இருக்காது. ஆகவேதான் அந்த அடைக்கலான் குருவியை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். ஒரு காசுக்கு இரண்டு அடைக்கலான் குருவிகள், இரண்டு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவிகள். இப்படித்தான் அந்த குருவிக்கு விலையை நிர்ணயித்து விற்றார்கள். ஏன்னா அது அதை வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. அது அற்பமா எண்ணப்பட்ட ஒரு குருவி. ஆனால் அந்த குருவிக்கும் கர்த்தர் ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அந்த குருவிக்கும் தேவன் ஒரு விலாசத்தை ஏற்படுத்துகிறார். அந்த குருவியையும் கர்த்தர் போஷிக்கிறார். அந்த குருவியையும் தேவன் நேசிக்கிறார். அந்த குருவிக்காகவும் ஆண்டவர் வாங்குவதற்கு ஜனங்களை ஏற்படுத்துகிறார். அது கூப்பிடும் போது கூட பரலோகத்தின் தேவன் அதனுடைய சத்தத்தை கேட்டு அதற்கு ஆகாரம் கொடுக்கிறார். அற்பமாய் எண்ணப்பட்ட ஒரு அடைக்கலான் குருவி, அதற்கு கூட சந்தையில் தேவன் மதிப்பில்லாத குருவிக்கு மதிப்பை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இதை சொல்லிவிட்டு தான் சொல்லுகிறார், ஆதலால் பயப்படாதிருங்கள். அப்படிப்பட்ட குருவிக்கே நான் எவ்வளவு செய்வேன் என்றார்.
என்னுடைய ஸ்தோத்திரம், என்னுடைய ஒரு ஒரு இமேஜினேஷன்ல என்னுடைய ஒரு ஸ்தோத்திரம் சாயலாக படைக்கப்பட்ட உங்களை நான் வந்து கைவிட்டுருவேனா? நான் உங்களை வந்து விட்டுருவேனா? நான் உங்களை மறப்பதில்லை. You are so special அப்படிங்கிறார். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கலாம், நீங்கள் விசேஷித்தவர்கள். ஏனென்றால் அவருடைய உள்ளங்கையில கர்த்தர் நம்மளை வரைந்து வைத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்களும் நானும் அவருடைய உள்ளங்கையில இருக்கிறோம். நீங்களும் நானும் அவருடைய கரத்தில் இருக்கிறோம். தேவன் நம்மை அவருடைய கரத்தில் வைத்திருக்கிறார். அற்பமாய் எண்ணப்பட்ட குருவிக்கு அற்புதமான வாழ்வை ஏற்படுத்துவார் என்றார். அற்பமாய் எண்ணப்படுகிற உங்களுக்கும் கர்த்தர் அற்புதமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்துவார். ஒரு அற்புதத்தை செய்வார். உங்களுக்கும் ஒரு விலாசத்தை கர்த்தர் ஏற்படுத்துவார். தைரியமா இருங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்கி உங்களை விடுதலையாக்கி உங்களுக்கு கர்த்தர் தம்முடைய இரட்சணியத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் எங்களை விசேஷித்தவர்களாக கர்த்தர் வைத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய விசேஷித்த கரமும் கிருபையும் ஆண்டவரே உம்முடைய ஞானமும் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்படியே விளங்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளை விசேஷமானவர்களாய் மாற்றும், கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.